ஒரு நல்ல மாட்டோட சேல்ஸோட இன்றைக்கி வீடியோ ஆரம்பிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ், ரேட் என்ன, எந்த ஊரில் இருக்குது, மாடு என்ன விலைக்கு கொடுப்பாங்க, மாடு என்ன தொழிலில் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மாடு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாடு எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் நம்ம ஊரில் தான் இருக்குது. சடையம்பட்டிங்கிற நம்ம ஊரில் தான் மாடு வந்து நிற்கிது. சுழி சுத்தமான மாடு, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. விற்பனைக்காக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மாட்டை. உங்களுக்கு இந்த மாடை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இருந்தால் இந்த மாட்டோட வீடியோ வந்து எல்லாமே நான் வாட்ஸ்அப் குரூப்பில், நம்மளோட Mystery of village குரூப்பில் வந்து நான் அந்த வீடியோ எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் குரூப்பில் இல்லை அப்படின்னா குரூப்போட லிங்க்கை கீழே பயோவில் கொடுக்குறேன் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோஸையுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு ஓகேன்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் என்னோடய நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மாட்டோட விலைன்னு பார்க்கும்பொழுது ஒரு அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் எதிர்பார்ப்பு இல்லையா, ஒரு அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து சொல்கிறேன். நேரில் பிடிச்சி போய் மாடை வாங்கணும், நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு என்னால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன். மாடு விளையாண்ட வீடியோக்களுமே வந்து கைவசம் இருக்குது. ஒரு நாலஞ்சு வெளிவரட்டுகளுக்கு மேலே விளையாண்ட வீடியோக்களும் இருக்குது. வாடி வந்து இன்னுமே அவிழ்க்கலை. எது எந்த வாடிகளும் பழக்கு வாடியாக இருக்கட்டும், பெரிய வாடி, எங்கேயுமே வாடிகள் வந்து அவிழ்க்காத மாடு தான். பல்லு தரம்னு பார்க்கும்பொழுது ஆறு பல்லுலேருந்து புதுக்கடை முளைப்பு அந்த ஸ்டேஜில் வந்து மாடு இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு மாட்டோட வயது வந்து தெரியும். இள மாடா இல்லை வயசான மாடா அப்படிங்கிறது நேரில் மாட்டை பார்க்கும் பொழுது உங்களால் வந்து ஐடென்டிஃபை நல்லா கண் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட முடியும். ஒருவேளை நீங்கள் ஒரு நல்ல மாடு வாங்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு தரமான மாடு கேரண்டியான மாடாக வாங்கணும்ப்பா அப்படின்னு விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு வந்து செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து ஒரு கயிறு தான், ரெண்டு கயிறு போட்டு பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. யார் வேணாலும் பிடிச்சு கட்டக்கூடிய மாடு தான். வீட்டில் ரொம்பவே அமைதியான மாடு. பொம்பளை ஆளுகளாக இருக்கட்டும், குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சு கட்டலாம். பெரும்பாலும் நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணக்கூடிய மாடுகள் வீட்டில் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய மாடுகளாக தான் நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம். அதுக்கு நிறைய ரீசன் வந்து இருக்குது. அதை நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாடுமே ரொம்ப அமைதியான மாடு தான். ஒரு கயத்தில் தான் வீட்டில் வந்து நிற்கும். கட்டுத்தரையில் ஒரு கயத்துலேயே நம்ம பிடிச்சிட்டு போகலாம், பிடிச்சிட்டு வரலாம். ரொம்ப அமைதியான மாடு தான். ஒருவேளை உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா முழு வீடியோவையும் வாட்ஸ்அப் குரூப்பில் போய் பாருங்கள். வாடியில், அதாவது வெளிவரட்டில் வரக்கூடிய வீடியோவை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் மற்ற விஷயங்களை வந்து கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இதுக்கடுத்து நம்ம இன்னும் ஒரு ரெண்டு உம்பளச்சேரி மாடுகள் வந்து நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் தான் அதுவுமே இருக்குது. ஆறு பல்லு தரத்தில் இருக்குது ரெண்டு மாடும். கம்மியான பட்ஜெட் தான். மூக்கு குத்தாமல் கிடையிலேருந்து பிடிச்சி அப்படியே கிடையிலேருந்து பிடிச்சிட்டு வந்த மாடுகள் தான். கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கிட மாடு வாங்கணும், ஒரு உம்பளச்சேரி பிரீடில் நல்ல நல்ல மாடாக ஒன்று வாங்கணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். அந்த ரெண்டு மாட்டுகளையும் நான் சேல்ஸுக்கு வந்து கொண்டு வரேன். கம்மியான பட்ஜெட்டில் தான் மாடு ரெண்டுமே சேல்ஸுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.